சிந்தை மகிழ் செந்தாமரையே, சந்தன மணம் கமழ் செழுமலர் வடிவே, சுந்தர நபியின் அருள் வழிச்சுடரே, ஷேகு பதிவுத்தீன் ஜிந்தாவலியே. அலபு பட்டணம் பிறந்தவர் நீரே, மக்கன் பூர்பதியில் வாழுகின்றீரே. புத்தன் தருவை மக்களின் உள்ளத்தில் என்றும் ஆளும் மன்னவர் நீரே. எங்கள் வாழ்வில் வளங்கள் யாவும் நின்று நிலவிடச் செய்வீரே. எனது பாடல்களை Crescent Star A Sheikh Madar என டைப் செய்து யூடியூபில் கண்டு மகிழுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து.